அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சுவிஸினுடைய சுவிட்சர்லாந்தினுடைய தேசிய தினம், அதாவது ஆகஸ்ட் முதலாம் தேதி ஒவ்வொரு வருடமும் சுவிட்சர்லாந்தினுடைய தேசிய தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த வருடமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய Swiss தேசிய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்தினுடைய அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொண்டாட்டங்கள் கொண்டாடப்பட்டன. ஜெனீவாவை பொறுத்த வரைக்கும் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் இந்த கொண்டாட்டங்கள் பிரித்து பிரித்து அந்தந்த உரிய இடங்களில் அந்தந்த பிரதேசங்களால் பிரதேச தலைவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வுகள் வெகு விமர்சையாக நேற்றைய தினம் நடைபெற்றது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது கொலோனி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதேச சபைக்கு உட்பட்ட இந்த கொண்டாட்டங்கள் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாட்ட கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளிலும் இதுவும் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது.
பாட்டு அங்க இருக்கு, பாட்டு அங்க இருக்குது.
இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வரும். யூடியூப்லும் நீங்கள் நிகழ்ச்சி இந்த வீடியோக்களை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Ça fait rien.